தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் தலைவர்கள், பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் இந்த இறுதி தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர்.
இந்த முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பிறகு பதினைந்து வருடங்களாக நாங்கள் நாங்களாக இருக்கின்றோமா, தமிழர்கள் தமிழர்களாக இருக்கின்றோமா, அல்லது தமிழர்கள் சோரம் போய் விட்டார்களா, அல்லது இங்கே இருக்கின்ற ஆட்சியாளருக்கு பின்னால் வால் பிடித்துக் கொண்டிருக்கின்றோமா என்ற விடயம் பல்வேறுவருக்கும் ஒரு ஆச்சரியத்தை ஊட்டிக் கொண்டிருக்கின்றது. ஈழத் தமிழினத்தின் இன்னல்கள் இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றது. சர்வதேசம் எங்களை புறக்கணித்து விட்டது, இந்திய அரசாங்கம் எங்களை புறக்கணித்து விட்டது, இங்கே ஆட்சியிலே இருக்கக்கூடிய எட்டு ஜனாதிபதிகளும் எங்களை ஏமாற்றி விட்டார்கள். இன்னும் ஏமாறுவதற்கு நாங்கள் தயாரில்லை என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த தேர்தலை ஒரு களமாக இவர்கள் பாவித்திருக்கின்றார்கள். அதற்கு ஒரு அடையாளமாக என்னை நிறுத்தி இருக்கின்றார்கள். நீங்கள் எங்களுக்கு அளிக்கின்ற வாக்கு என்பது நீங்கள் நீங்களாகவும் நாங்கள் நாங்களாகவும் இருக்கின்றோம் என்ப விடயத்தை மீண்டும் உலகத்துக்கு பறைசாற்றுவதற்காக ஒரு களமாக இந்த தேர்தலை நாங்கள் பாவிக்க வேண்டும். எட்டு மாவட்டங்களில் நான் சென்றிருக்கின்றேன். எட்டு மாவட்ட மக்களும் மிகவும் எழுச்சியாகவும் உணர்வுபூர்வமாகவும் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அவர்கள் உறுதி எடுத்து விட்டார்கள். ஆகவே நிச்சயமாக சங்கு சின்னம் வெற்றியடையும், அதிகப்படியான வாக்குகளை பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஸ்ரீலங்கா புலனாய்வும் இந்தியாவின் புலனாய்வும் அவர்கள் ஆய்விலே இருந்து அவர்கள் ஏறக்குறைய வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் பொது வேட்பாளர் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெறுவார் என்று அவர்களின் புலனாய்வு தகவல் கூறியிருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கின்றது.